இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் பத்தாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும். மெயினாக யாருக்கு நல்லா இருக்கும்னா சிஸ்டம், ஐடி, அதுவுமே ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், அரசியல் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட, ஃப்ளைட் சம்மந்தப்பட்ட, ஏரியேஷன் துறை, அதே மாதிரி ஏரோஸ்பேஸ் சம்மந்தப்பட்ட, இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும், டென்டிஸ்டாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும், இஎன்டி டாக்டர்ஸாக இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். தைரியமாக நிறைய க நிறைய விஷயங்களை நீங்கள் சொல்வீங்க. அதாவது ஆர்டர் போடுற மாதிரி தான் இன்றைய நாள் முழுக்க முழுக்க இருக்கும். பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தைரியமான பேச்சு, அதாவது அசாத்தியமான தைரியம். இவங்க அவங்க எல்லாம் கிடையாது, எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக போல்டாக அடிப்பீங்க. இதுதான் கரெக்ட், இதுதான் தப்பு அப்படின்னு யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து அடிப்பணிஞ்சு போக மாட்டீங்க. இந்த கெத்து மெயின்டைன் பண்ணக்கூடிய பேச்சு தான் இன்றைய நாள் அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு பல்லு வலி இருக்கும், சில பேர் கண் இஷ்யூஸ் கொடுக்கும். ஆனால் பெரிய இஷ்யூஸ் கிடையாது, நல்லா இருப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்கள் வேலைகளில் ரொம்ப ஸ்டெபிலிட்டி கிடைக்கக்கூடிய நாள். தேவையான பணமும் தீர்க்கமாக வந்து சேரும். அதே மாதிரி யாரெல்லாம் கோதுமை வியாபாரம் பண்ணுறீங்களோ, வியாபாரிகளில் உணவு வியாபாரிகள் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஏற்றத்தை கொடுக்கும். ஸ்பைசஸ் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, நிறைய பேருக்கு எஸ்டேட்ஸ்லாம் வச்சுருப்பீங்க, அந்த எஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தேவையே இல்லாம சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து போயிட்டு இருக்கும். அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஏன்னா சூரியன் நின்ற நட்சத்திரம் ராகுவா இருக்கும் பொழுது உங்களுடைய வேலைகள்ல ஸ்டெபிலிட்டி. ஆனாலும் அஷ்டமத்துடைய சஞ்சாரம்னா பேக் பெயின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொடுக்கும். முதுகு தண்டுவடம் சார்ந்த ஸ்பாண்டிலைட்டிஸ் சார்ந்த இஷ்யூஸ் வந்துட்டு போயிட்டு இருக்கும். எழுத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். பிழை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவர்மெண்ட் பேஸ்ட் எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் பார்த்து பொறுத்து ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய பேருடைய ஒத்துழைப்பு ஏற்படும். பெரிய பெரிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எழுத்தாளர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். நிறைய நம்ச மனுஷால் சந்திக்கக்கூடிய அம்சங்கள் ஏற்படும். அதுலேயுமே அந்த குடும்பத்துல யாரோ ஏதோ சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்த பேசிட்டு இருப்பீங்க. அது பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கொடுக்காது. அதை அப்படியே விட்டுட்டோம்னா பரவாயில்ல. அது பெருசா பேசி பேசி அது பூதாகரமாக ஆக்காம இருந்தா ஓகே. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குக்கே சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வேலை தொழில்களில் பெரிய ஸ்டெபிலிட்டி ஏற்படும். குடுக்கல் வாங்கல சக்சஸ் கொடுக்கும். யாரெல்லாம் உணவுத்துறைகள் இருக்கீங்களோ, யாரெல்லாம் இரும்பு சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கீங்களோ, யாரெல்லாம் மேனுஃபேக்சரிங்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் கனிம வளம் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கீங்களோ அபாரமாக இருக்கும். ஸோ பேசிக்கலாக இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், சக்சஸை கொடுக்கும். ஆனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். யாரையும் பகச்சிக்காமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்துல கேது, அஞ்சுல சந்திரன், மனநோயின்னு சொல்லுவோம், டிப்ரெஷன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். அது கேது நின்ற நட்சத்திரம் வந்து ஹஸ்தமா இருக்கிறதுனால நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா சந்திரன் நின்ற நட்சத்திரம் சூரியனா இருக்கிறது பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. குழந்தைகளோட ஹெல்த் கவனமா இருக்கணும். மெயினா பசங்க, ஆண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா நிறைய சேட்டை பண்ணுவாங்க. நிறைய பேருடைய லைஃப்ல வந்து கோல்டு சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் வந்துட்டு போயிட்டு இருக்கும். அதாவது கேத்துங்கிறது அழுக்குன்னு சொல்லுவோம். பேசிக்கலா குளிக்கிறதுல இருந்து பல்லு விளக்குறதுல இருந்து நிறைய இஷ்யூஸ் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளை நல்லா பார்த்துங்க, அரவணைப்போட பார்த்துங்க, பாசத்தை நிறைய காட்டுறது பேசிக்கலா நல்லது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கால பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல சந்திரன் நின்ற நட்சத்திரம், சூரியன் நின்ற நட்சத்திரம் ரேவதி, அதாவது திருவாதிரை நட்சத்திரம். பேசிக்கலா அம்மாவுடைய பேச்சுனால நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். குடுக்கல் வாங்கல பெரிய இஷ்யூஸ் கொடுத்துட்டு இருக்கும். எந்த விஷயத்தை பத்தி நீங்க பேசுனீங்கன்னா அது ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல பேசிட்டு இருப்பாங்க. இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு வந்து சுகஸ்தானத்துக்கு எடுத்துக்காம பாத்துக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு பிபி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் கரெக்டாக மாத்திரை மருந்து போட்டுக்கிறது பெட்டர். இந்த நாள் அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் இருக்கக்கூடிய நபர்கள், கவர்மெண்ட் வங்கிகளில் வேலை செய்யக்கூடிய நபர்கள், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் சம்பந்தப்பட்ட துறைகளில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கும். மருந்து மாத்திரைகள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு துறைகளில் நீங்க இருந்தாலும் இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். சர்வீஸ் இண்டஸ்ட்ரியா இருந்ததுன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஸோ இந்த நாள் முடிஞ்ச அளவுக்கு உங்க கருத்துக்களை கொஞ்சம் கவனமா பார்த்து சொல்லுங்க. இந்த நாள் பணப்புழக்கத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல பணம் வந்துட்டே இருக்கும். ஆனா கொஞ்சம் கோபதாபங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகோர வீரபத்ரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த மக்களுக்கு மூக்கு தொண்டை வாய் சம்பந்தப்பட்ட நிபுணர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைய நாள் எழுத்துல ரொம்ப பெருச அளவுக்கு வெற்றி கொடுக்கும். நிறைய பேர் வேலைக்காக நிறைய இடங்களுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு தொழில்ல நிறைய பேருடைய வாழ்க்கையில இன்றைய நாள் மீட்டிங் மாதிரி விஷயங்கள்லாம் அட்டன் பண்ணுவீங்க. அது பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும். எடுத்த காரியங்கள்ல பெரிய வெற்றியை கொடுக்கும். குடுக்கல் வாங்கல்ல இருந்து எல்லாமே பெரிய சிரமப்பட்டு இந்த விஷயத்தை ஜெயிக்கணும், இந்த விஷயத்தை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதே இருக்காது. அதனால பொதுவாகவே இந்த நாள் முழுக்க முழுக்க நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் பொதுவாகவே குடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நாள். சில பேருக்கு கண் உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். நிறைய பேருடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வந்து பேச்சுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதாவது இந்த விஷயம் பண்ணியே ஆகணுங்கிற ஒரு ப்ரெஷர் வந்து நீங்க போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது மற்றவங்களை புஷ் பண்ணாம இருக்கிறது இன்றைய நாள் நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பீங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்க. தலை நிமிர்ந்து நிற்பீங்க. நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, எடுத்த காரியங்களை ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுறது, எதுவாக இருந்தாலும் நம்மளால தாக்கு பிடிக்க முடியுங்கிற தைரியம், யார் யார் இருந்தாலும் வந்து நீங்க ஈஸியா ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். அது ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கிறது. இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கும். நிறைய பேர் வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள், சில பேருக்கு மனசோர்வு ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லாமே டிலே ஆகும் இன்றைய நாள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உட்கார இடத்துல பிரச்சனை கொடுத்துரும். சில பேருக்கு வந்து நிறையா, அதாவது ஒன்றுக்கு ஒன்று ஒன்று ஒன்றுக்கு பத்து தடவை பதினஞ்சு தடவை ட்ரை பண்ண வேண்டிய நிர்பந்தம் வரும். ஸோ அதை மட்டும் பார்த்துங்க. பெரிய இஷ்யூஸ்லாம் ஒன்றும் இல்லை. தைரியமாக உங்கள் வேலைகள் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பாதாள பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரு நீல நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கிறது. ஸோ லாபஸ்தானம் ஆக்டிவ்ல இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றி கொடுக்கும். அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட துறைகள் உங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றி கொடுக்கும். மற்றவங்க மற்றவங்க செய்ய வேண்டிய விஷயத்தை உங்களால் ஈஸியாக செய்ய முடியும். இன்ஃபேக்ட் இந்த நாள் நீங்கள் பண்ணுறதோட மற்றவங்களை வச்சு பல காரியங்களை நீங்கள் முடிச்சுப்பீங்கன்னு சொல்லலாம். அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் சரி உங்களால் ஈஸியாக செய்ய முடியும். எதுவாக இருந்தாலும் பக்கபலமாக நீங்கள் நிற்க முடியும். பெரிய சக்சஸ் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.